தருமபுரி மாவட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பிரச்சாரம் போகும்போது அங்கே வந்து ஃபஸ்ட்டு 1 கோடி 2 கோடின்ற மாதிரி அப்படியே வந்தது. அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்து அதிமுகவில் இருக்கவங்க வந்து Vijay அவர்கள் வந்து இது வந்து அனுபவம் இல்லாமல் ஏதோ ஆயிருக்கு, பட் அரசாங்கம் தான் இது கவனிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு Vijay க்கு ஆதரவு ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க. அப்புறம் எதிர்க்கட்சி தலைவரே பேசுகிறாரு Vijay க்கு ஆதரவாக. அதுக்கப்புறம் பிஜேபியில் இருக்கவங்களும் ஆதரவு தெரிவித்து பேசுகிறாங்க. அதனுடைய நீட்சியாக வந்து தருமபுரியில் தவெக தொண்டர்கள் வந்து அதிமுக கூட்டத்துக்கு வர தொடங்குறாங்க, கொடியெல்லாம் காட்டுறாங்க. அப்புறமா வந்து எடப்பாடியாரே வருக அப்படின்னு சொல்லிட்டு தவெக நிர்வாகிகள் பேனர் வைக்கிறாங்க. அப்புறம் இப்போ கடைசியாக குமாரபாளையத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அதிமுக டிஷர்ட்டு கையில் வந்து தவெக கொடி, இல்லை தவெக டிஷர்ட்டு கையில் வந்து அதிமுக கொடி, இந்த மாதிரி காட்சிகள்லாம் வருது. அப்போது தொண்டர்கள் வந்து ஒன்று டிஷர்ட்டு இல்லை கொடி ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டு ஆரவாரம், விசிலு கிசிலு எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்கிறாரு, இந்த குரல் கேட்குதா ஸ்டாலின் அவர்களே, இந்த சத்தம் கேட்குதா, எழுச்சி ஆரம்பிச்சிச்சு, தொண்டர்கள் வந்து ஒன்றிணைஞ்சிட்டாங்க, புளியார் சுழி போட்டாச்சு, நீங்கள் நினைக்கிறது நடக்காதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு சவால் விடுறாரு, ஒரு டேர். அப்போது அந்த கூடியிருக்கிற கூட்டம் வந்து ஆரவாரத்தில் சத்தம் அதிகமாக வரும். இது வந்து திமுக வந்து கொஞ்சம் கவனிக்கணும். இது திமுக கவனிச்சாங்கன்னா அதற்கு உண்டான அரசியல். நான் ஃபஸ்ட்லேருந்தே நான் என்ன சொன்னேன்னா, என்னோடய பதிவுகள் பார்த்தீங்கன்னா, காலதாமதம் விட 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 இது வந்து திமுகவுக்கு எதிராக இது போகுன்றதை நான் பதிவு பண்ணிட்டு இருந்தேன். Vijay அவர்கள் மீது கடினமான நடவடிக்கை உடனடியாக தேவை. Vijay மீது அம்மையார் ஜெயலலிதா எப்படி இருந்தாங்கன்னா, எப்படி கைதுலாம் போய் ஃபாஸ்ட்டாக போயிருப்பாங்களோ அப்படி போகணுன்றதான் என்னோட கருத்து. ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வழக்கம் போல் ரொம்ப தீவிரமாக காதலிக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, Vijay விட்டு கொடுக்காத இருப்பாங்க. அதே மாதிரி திமுகலேயும் ரொம்ப பேர் இருப்பாங்க. நம்ம போய் கரண்ட் விலை ஏறி போச்சுங்க அப்படின்னா என்னங்க அப்போ வளர்ச்சி எப்படி தான் வருதுன்னு, இதே தாங்க மோடியும் சொன்னாருன்னா அவங்களுக்கு புரியாது. நம்ம அந்த சுய பரிசீலனை, சுய பரிசோதனை, அதுக்கப்புறமா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அனாலிட்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும். அப்போது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்கள் இனி காலதாமதம் பண்ண பண்ண அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெயிலுக்கு போயிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆள் பெயில் வாங்கிட்டாங்க அப்படின்னா கைது இல்லைன்ற அந்த ஒரு சந்தோஷத்தில் இவர்கள் வெளியில் உலா வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஒன்ஸ் வெளியில் உலா வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இந்த பிரச்சாரம் இருக்குல்ல, அதாவது காவல்துறை வேலையை செய்யலை, இது வந்து திட்டமிட்ட சதி, கரூரில் வந்து Vijay செந்தில் பாலாஜி மூலமாக வைத்து Vijay அவர்களை வந்து நசுக்க பார்க்குறாங்க அப்படின்ற இந்த வதந்திகள் இருக்குல்ல, இதை நியாயப்படுத்தி அவங்க பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. உண்மை ஒரு பக்கம் இருக்க, பாவமும் பழியும் இன்னொரு பக்கம் போகும். இது அரசியல். யார் வேணால் எதை வேணால் எப்படி வேணால் திருப்புவாங்க. அந்த வேலையை அவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது திமுகவுக்கு அது ஒரு பெரிய பின்னடைவு. ஒருவேளை அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்கிறாங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி வந்து திருப்பி வர்றதுக்கு சாத்தியம் இல்லைன்றதான் என்னோட புரிதல்.
இல்லை, நீங்கள் சொன்னது போல இப்போ தவெக அதிமுக கூட்டணி வச்சா ஒரு கடுமையான சிக்கல். அதற்கு பாஜக இல்ல, கடுமையான சிக்கல் திமுகவுக்கு.
சிக்கல் திமுகவுக்கு
ஆனால் அதற்கு பாஜக அனுமதிப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பாஜக ஏன்னா இருவரும் கூட்டணி வைத்தா பாஜக தனித்து விடப்படும்.
அது இருக்கு. இது நீங்கள் கேட்டது அருமையான கேள்வி. ஏன்னா திடீர்னு Vijay வந்து நான் வரேன், உங்கள் Vijay நான் வரேன் அண்ணா திமுகவுக்கு, ஆனால் உங்கள் கூட இருக்க பிஜேபி வெளியில் போகணும் அப்படின்னு ஒரு பஞ்சு டைலாக் விட்றான்னு வச்சுக்கோங்களேன். எடப்பாடி பழனிசாமிக்கு ஃபோனில் ஸ்பீக்கரில் கேட்டு என்னப்பா இப்படி சொல்கிறாப்புல, இது தவெக இதுவும் நல்லா இருக்குது அதுவும் நல்லா இருக்குது. Vijay படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இது வரும், ஒன்று அது ஒன்று இதுன்ற மாதிரிலாம் போட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்று அதுவா இல்லை இதுவா அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு ஆப்ஷன் வரும். இப்போ Vijay வந்து தீர்க்கமாக சொல்லிடுறாப்புல, இல்லை இல்லை பிஜேபி வரவே கூடாது அப்படின்னா பிஜேபி என்ன பண்ணும், எஸ்ஐடி தானேப்பா கேட்ட, இரு இப்போ நான் உனக்கு சிபிஐயே தரேன். எஸ்ஐடி சும்மா, அதாவது இந்த படத்துலலாம் காட்டுவாங்களா, இந்த அவன் வந்து சின்ன பூதம் நான் உனக்கு பெரிய பூதம் தரேன்ற மாதிரி, அந்த மாதிரி இது வந்து நான் சிபிஐ வரும், அப்புறம் அமலாக்கத்துறை வரும், இன்கம் டேக்ஸ் வரும். இப்போ Vijay க்கு வந்து ஆல்ரெடி இங்கே லோக்கலில் தேடிக்கிட்டு இருக்காங்க, புஷியானதெல்லாம் தலைமறைவாக இருக்கார். இப்போ சிபிஐ தேடி தலைமறைவானா எப்படி இருக்கும்னா, வெளி ஊர் தான் போனோம் எங்கன்னா, அதாவது ஹாங்காங்கு, ரஷ்யா அந்த மாதிரி எங்கன்னா ஊரை விட்டு ஊர் போய் அப்புறம் ரெட் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க. புஷியானது என்ன பண்ணுவாங்க, இவர் தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு விமான நிலையம் பாஸ்போர்ட் ரத்து, அதெல்லாம் இன்னும் அந்தளவுக்கு போகல. இப்போதைக்கு லோக்கலில் பெயிலு அதுதான் சுற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா இப்போதைக்கு Dmk தான் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் பிஜேபி அட்டாக் பண்ணி அவர் பார்க்கல. அது இன்னும் அதாவது எப்படி சொன்னால், கெஜ்ரிவால் கிட்ட வேணால் போய் யாருன்னா ஆளை விட்டு அமிச்சு என்னங்க எப்படிங்க இவங்க இருக்க தாக்குதல்லாம் இவங்கெல்லாம் இதுவே கிடையாதுன்ற மாதிரி சொல்லுவார். அதனால் பிஜேபிக்கு ஒரு வேளை இந்த கூட்டணி அதிமுகவும் தவெக ஒண்டி ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னா பிஜேபி ரெண்டு பேரையும் சும்மா விடாது.